சொல்லுங்க.
இல்லை, இதுலேயே வீண் தானே. அது தவறு நடந்துருச்சு, உணர்ந்துட்டாங்க கூட மன்னிப்பு கேட்டு பயணம் பண்ணுறது கூட பயணம் பண்ண
தெரியாம நடந்துருச்சு சாமி அப்படின்னு சொல்லியிருந்தா கூட, இனிமே நான் அப்படி நடந்துக்கிற மாட்டேன் அப்படின்னு ஏத்துக்கிட்டு போயிருந்தா கூட,
மாற்றி அமைச்சுக்கலாம். அப்போ இப்போ சும்மா தான் அப்பா அந்த குரு அப்படின்னு சொல்லி நான் சொல்கிறது கூட எல்லாமே வேஷம் தானே.
வேஷம் எல்லாமே வேஷம்.
அப்போ காலைல வந்து ஆயுதம் தொண்ணூறு ஒரு தானே அது இருக்குது.
நான் தான் சொல்றேன்ப்பா, எல்லாமே வேஷம்.
அதுதானே அந்த நிலைப்பாடு. சும்மா பார்த்து தொட்டு தொண்ணூறு வச்சுட்டோம், குருவாக நினச்சிட்டோம், கடவுளாக நினச்சிட்டோம், இறைவனாக நினச்சிட்டோம் நினைக்கிறது அது அப்புறம் அந்த மாதிரி எல்லாம் வந்து அப்புறம் பறைசாற்றுறது வந்து யார்கிட்ட போய் நம்ம தம்பி
சொல்லக்கூடாது. ஆனால் இப்போ நீங்கள் இவ்வளோ தூரம் இப்படியெல்லாம் போகிறாங்களேன்னு நீங்கள் ஒரு அழுத்தத்தோடு வெளிப்படுத்துறதுனால நான் இதெல்லாம் வெளியே சொல்ல வேண்டியது. இந்த குழந்தை யாரு? இந்த குழந்தை யாரு சாமி? அவங்களுக்கு மக தானே, பங்காளி இருக்கு பிள்ளை தானே. இந்த குழந்தைய நான் தான் இருக்க சொல்கிறேன். சோபாமா இருக்கிறாப்பா, நீ இருடா, அவளுக்கு ஒரு பொசுக்குன்னு ஒரு இதை எடுத்து கொடுக்குறது மாதிரி வேறு யாரும் இல்லை அப்படின்னு. 10 நாள் இங்கே இருக்கிறா. என்ன பேசுகிற நீ? புள்ள பெற்றவங்களுக்கு அந்த பிள்ளைக்கு நல்ல சோறு பொங்கி போட முடியல, வயசு பிள்ளைய ஆசிரமத்தில் விட்டு சுற்றிட்டு இருக்காங்க. பேசலாமா? சொல்லுங்க. சரி, அந்த குழந்தைங்க இருக்கிறதுனால உனக்கு என்ன கெட்டு போச்சு? நீ என்ன நஷ்டமாயிட்ட? நீ வந்து நுழைஞ்ச காலத்தில் 1.5 வருஷமும் பொண்டாட்டி புள்ள எல்லாருமே இங்கேயே படுத்து கிடந்தீங்களே. சொல்லுங்க பாப்போம். இங்க நான் குருவா, நீங்க குருவா? குருவை கூட விட்டுருவோம்ப்பா. நடைமுறைப்படுத்துறது யாரு? சொல்லுங்க சாமி. இதெல்லாம் இந்த மாதிரி இன்னும் சகிக்க முடியாததெல்லாம் இருக்கு சாமி. அதை நான் வெளியே சொல்ல முடியாது, சொல்லவும் கூடாது. எல்லா விஷயத்தும் அப்பைக்கப்ப கூப்பிட்டு கண்டிச்சிருக்கவும் செய்யறேன். வாரம் வந்தப்பெல்லாம் இந்த பூஜை விட்டு மறுவாரம் வரவே இல்லை. வெள்ளிக்கிழமை சேவைன்னு சொல்லி எனக்கு எடுத்து வச்சிருந்தா. 1.5 மாசம் அதை கரெக்டாக வந்தா. 1.5 மாசத்துல அவ பண்ண சேட்டை எனக்கு தெரிஞ்சு, நீ வெள்ளிக்கிழமை சேவைக்கு வர வேண்டிய அவசியம் இல்லை, உன் வீட்டில் வேலையை பாருன்னு நிறுத்தினேன். தெரியுதா? யாரை கொண்டு போய் தெருவில் நிறுத்துறதுக்கு?
இப்படியெல்லாம் சில விஷயங்களெல்லாம் நான் வந்து வெளியே சொல்லி ஒரு இதை உருவாக்க முடியுமா? அது எவ்வளோ பெரிய பாவம்னு எனக்கு தெரியும். இப்போ அங்கே நீங்கள் போய் உங்களை கூப்பிட்டு சீர்திருத்தி கண்டிக்க ஆரம்பித்த உடனே நீங்கள் அங்கே உட்காந்துக்கிட்டு நீங்கள் என்ன வேணாலும் பேசிக்கிட்டு இருப்பீங்களா? இப்போ அங்கே உட்காந்துக்கிட்டு வனத்தில் இருந்தாலும் சரி இனத்தோடு போய் சேரணும். இனம் தெரியாமல் போனால் அப்படி தான் இருக்கும். இப்போ அப்போ என்ன கண்ணோட்டத்தில் நீங்கள் வந்திருக்கிற, என்ன கண்ணோட்டத்தில் நீங்கள் இன்னைக்கு பயணம் பண்ணியிருக்கங்கிறது இந்த வார்த்தைக்கு என்னங்கிறதுல எனக்கு தெரியாதா? சொல்லுங்க சாமி.
இந்த நேரம் மனசில் ஓடிக்கிட்டே இருக்கிறது அதான் எனக்கு சொல்றது அப்படின்னு சொல்லி ஒரு காரணம். முதல்ல அந்த
மொத்தத்தில் அந்த குடும்பம் 100க்கு 100 இல்லை 1000க்கு 1000 குருபாவத்தில் விழுந்துட்டாங்க. அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. அதை பற்றி நம்ம பேசுகிறத கூட பாவம், நமக்கு பாவம். எவ்வளவு சைப்புத்தன்மையோட போயிருக்க தெரியுங்களா? அவங்க வந்து இதுக்குள்ளே நுழைஞ்சதுக்கப்புறம் இப்போ விசுவாசம் எங்கே இருக்குது? நம்பிக்கை எங்கே இருக்குது? ஏமாளி இப்போ அவங்களா நானா? நான் தான் இப்போ ஏமாளி. புரியுதா? வெளியே போனவங்கெல்லாம் இந்த நிலையில தான் போயிருக்காங்க. யாரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் சலிச்சு போனவங்க இல்லை. என்னால் அதை ஏற்றுக்கிற முடியாது சார், சகிச்சுக்கிற முடியாது. அதுக்காக நான் வந்து எந்த எல்லைக்கும் போவேன். இவங்களெல்லாம் நம்பியா நான் இங்கே வந்து உட்கார்ந்தேன்?
இல்லை.
சொல்லுங்க. எனக்கு அது இல்லை. எனக்கு தேவை சிவசித்தாந்தம், சித்தர்களுடைய நிலைப்பாட்டை நீ பயணம் பண்ணுறேன்னா கம்பல்சரி உங்கள்கிட்ட தனி மனித ஒழுக்கம் வந்தே ஆகணும். சீர்திருத்தம் நீ ஆயே ஆகணும். சீர்திருத்தம் ஆனால் தான் உனக்கு மற்றது சீர்திருத்தத்துக்கு வரும். நான் சீர்திருத்தத்துக்கே வரமாட்டேன் அப்படின்னா எவ்வளோ நாளைக்கு உனக்கு தூக்கி தூக்கி கொடுத்து நான் பண்ண முடியும்? பண்ணியும் கூட நீ விசுவாசமாக இருக்கிறியா?
சொல்லுங்க. முத முத உள்ள நுழைஞ்சு படுத்து கிடக்கும்போது அவ்வளோ பெரிய ஆம்பளை எப்படி அழுத, எப்படி கண்ணீர் வடிச்ச, இன்னைக்கு தாலியை கழட்டி படியில் வச்சுட்டு போன்னு சொல்கிற. அப்போ என்ன மாதிரி முட்டாளுக, இப்படி வடிகட்டின முட்டாளுங்க கூட முட்டாளாக இருக்கிறாங்க எவ்வளவு தெரியுது. நீங்கள் ஆதங்கப்படுறீங்க. சொல்லுங்க, இப்போ நான் என்ன செய்யணும்னு நீங்கள் சொல்லுங்க. நீங்கள் சொல்கிறத கேட்டு நான் பயணம் பண்ணுறேன். சொல்லுங்க சார், எனக்கு அதில் ஒன்றும் பலகீனம், என் நிலையில் நான் இருந்துக்கிற போகிறேன். நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அதை நடைமுறைப்படுத்துங்கன்னு உட்காந்துக்கிறேன். எனக்கு அதில் எந்த கஷ்டமும் கிடையாதுல்ல.